இல்ல, பொதுவாகவே தேர்தல் நேரத்தில் ஒரு பெரிய கட்சியின் தலைமையில ஒரு பல கட்சிகள் இணைந்து ஒரு கூட்டணி அமைக்கிற போது அந்த கடந்த 4 ஆண்டுகள், 3 ஆண்டுகள், 2.5 ஆண்டுகள் எப்ப சேர்ந்தாங்களோ அத்தனை ஆண்டுகள் அமைதியாக இருக்கிற கட்சிகள் அந்த தேர்தல் என்று வருகிற போது, கூட்டணி பேச்சுவார்த்தை என்று வருகிற போது தங்களுக்கான பலம் இவ்வளவு இருக்கு அவ்வளவு இருக்குன்னு பூதாகரப்படுத்தி சொல்வதல்ல, தங்கள் சொந்த கட்சியினரையும் திருப்திப்படுத்தி சுயமரியாதை என்கிற வார்த்தை நினைவுக்கு வந்து எங்களை அவமானப்படுத்தாமல் அவமரியாதை செய்யாமல் உரிய மரியாதையோடு நடத்துங்கள்னு உள்ளறையில பேசுறது தொடங்கி அது ஒரு கட்டத்துல அறிக்கையாக வெளியில வர்ற வரைக்கும் கூட கோபதாபங்களை, உணர்ச்சிகளை, உணர்வுகளை எல்லா தேர்தல் களத்திலையும் எல்லா கூட்டணிகளையும் இந்த உணர்வுகளை நம்ம பார்த்துட்டு வந்திருக்கோம். அந்த வகையில ஒரு பிஜேபி கூட்டணியை விட்டு அதிமுக வெளியேறிய சமயத்தில் தொடங்கி கடந்த ஒரு வாரம் முன்பாக வரைக்கும், ஏன் இன்னைக்கு வரைக்கும் கூட எடுத்துப்போம், திமுக கூட்டணி சிதறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா மதவாத சக்திகளோட கூட்டணி வச்சிருக்கிறதுனாலதான் அதிமுகவை நோக்கி பிற கட்சிகள், திமுக அணியில் இடம்பெற்றிருக்கிற பிற கட்சிகள் போக முடியல. இப்ப இன்னொரு வாசல் திறந்திருக்குன்னு எல்லாரும் நினைச்சாங்க. அது மறுக்க முடியாத யுகம். தேர்தல் நேரத்துல நான் அடிக்கடி சொல்ற மாதிரி யாருக்கும் வெட்கம் இல்லை. அப்ப கொள்கை தடையே இல்லாத போது அந்த வாசல் மிக விசாலமாகவே திறந்திருந்ததுன்னு சொல்லலாம். அந்த எதிர்பார்ப்பை எடப்பாடி பயன்படுத்திக்க தவறிட்டாரா, அதாவது அதை ஒரு மெட்டீரியலைஸ் பண்ண செயல் வடிவம் கொடுக்க தவறிவிட்டாரா, இல்ல அப்படி ஒரு சூழலை எழவில்லையான்னு தெரியல. எதிர்பார்ப்புக்கு மாறாக சின்ன சின்ன கட்சிகளுக்கெல்லாம் திமுக பேச்சுவார்த்தையை முடிச்சுட்டு தொகுதி எண்ணிக்கையை முடிவு பண்ணிக்கிட்டே வந்துட்டாங்க. இன்னும் பிரதானமா பார்க்கணும்னா மதிமுக அது ஒரு தொகுதி கொடுக்க போறாங்க, ஒரு ராஜ்யசபா ஏற்கனவே கொடுத்த மாதிரி வர்ற போது கொடுக்கணும், இப்ப ஒரு தொகுதி வாங்கிக்கன்னு கூட செட்டில் ஆயிடுவாங்க. விடுதலை சிறுத்தைகளும் காங்கிரஸ்னா இழுபறின்னு சொல்லலாம். அந்த வார்த்தையை போட்டு பூசி மொழுகணும்னு அவசியம் இல்லை, உண்மை அதுதான். 3 இடங்கள் வேணுங்கிறதுல thirumavalavan உறுதியாக இருக்கிறார். அப்ப அவர் கட்சிக்குள்ள என்ன நிர்பந்தம்னா, சமீபத்தில் அவருடைய கட்சியில் இணைந்து அந்த கட்சியின் துணை பொதுச் செயலாளராக அறிவிக்கப்பட்டுள்ள ஆதவ் அர்ஜுன் ஒரு நிபந்தனைன்னு சொல்ல வேண்டாம், அது அவங்க இன்டர்னல் உள்கட்சி விவகாரம், அது நம்ம அதை தாண்டி ஒரு கட்சியா விமர்சிக்க முடியாது. அவரை ஒரு பொது தொகுதியில் நிறுத்தலான்னு thirumavalavan விரும்புவதாகவும், அப்ப எங்களுக்கு கொடுக்கிற தொகுதியில ஒரு பொது தொகுதி கொடுங்க, கூடுதலா ஒண்ணு கொடுங்க, 2 ரிசர்வ் ஒரு பொது கேட்கிறதா ஒரு தகவல் இருக்கு, கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் தான். ஆனா கடந்த முறை 2 தொகுதிகளில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகளுக்கு இந்த முறை 3 அல்ல 4 கொடுப்பதற்கு கூட அந்த கட்சி வலுவாக இருக்கலாம், தங்களுடைய பலத்தை பெருக்கி இருக்கலாம். அதுக்குள்ள நம்ம யாரும் குறைச்சு மதிப்பிடல. ஆனால் என்ன நடக்கும்னா, அவர்களுக்கு ஒரு இடம் அதிகமாக கொடுத்தால் ஏற்கனவே முடிவாகி கையெழுத்து போட்டு விட்டு போன இடதுசாரி இயக்கங்களும் திரும்ப அறிவாலயத்துக்கு வருவாங்க. அப்ப எங்களதையும் கொஞ்சம் திருத்தி 2 3 கொடுத்துருங்கன்னு கேட்கிற உரிமை இடதுசாரிகளுக்கு இருக்கு. காங்கிரசுக்கு ஏற்கனவே கொடுத்த தொகுதியில கூட கொடுக்க முடியாம குறைச்சி பேசிட்டு இருக்கிறாங்க, அதனாலதான் இழுபறி நீடிக்குது. சோ இது thirumavalavan சம்பந்தப்பட்ட விவகாரம் மட்டும் அல்ல, விடுதலை சிறுத்தைகளுக்கும் திமுகவுக்குமான விவகாரம் மட்டுமாக அதை எடுத்துக்க முடியாது.
இங்க எடுக்கிற முடிவு ஏற்கனவே முடிவான கூட்டணியிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும், முடிவடையாமல் இருக்கிற காங்கிரசிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படிங்கிறதுனாலதான் 2 தொகுதிகளுக்குள்ள அதை சுருக்க பாக்குறாங்க. அதாவது ஏற்கனவே இந்த 2 நில்லுங்க, என்ன தொகுதினாலும் நம்ம பேசிக்கலாம்னு சொல்றாங்க. ஆனால் thirumavalavan உக்கு என்ன நிர்பந்தம்னா, உட்கட்சியில நாம எதற்காக யாருக்காக எந்த சமூகத்துக்காக கட்சி நடத்துறோம்னு தெரியும். அப்ப 2 கொடுத்தாலும் 2 ரிசர்வா வாங்குங்க, பொது தொகுதி ஒண்ணு வேணும்னா கூடுதலா கேட்டு வாங்குற நிர்பந்தம் அவருக்கும் இருக்கு. தேர்தல் நேரத்துல பொதுவாகவே கொடுக்கிற கட்சியும் பெருந்தன்மையோட நடந்துக்கணும், கேட்டு வாங்குகிற நிலையில இருக்கிற கட்சிகளும் யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு வந்தாதான் அது சிங்க் ஆகும் ஒரு இடத்துல. அந்த வகையில எனக்கு தெரிந்து 2 இடங்களுக்கு thirumavalavan செட்டில் ஆவார்னு நினைக்கிறேன். காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அவர்கள் போன முறை போட்டிட்டு அந்த 9 தொகுதியில அப்படியே கொடுங்கன்னு கேக்குறாங்க. இவங்க 5ல ஆரம்பிச்சு 5 விளையாட்டுக்கு ஆரம்பிச்சாங்களோ இல்ல தொடங்கணுமேனு ஆரம்பிச்சாங்களோ தெரியல, 5ல தான் ஆரம்பிச்சாங்க, 7ன்னு வந்து நின்னாங்க. இப்ப எனக்கு கிடைத்த தகவல் 8 தொகுதியில வந்து நிக்கிறாங்க. அப்போ ஒரு தொகுதியை குறைக்க வேண்டிய கட்டாயம் என்னன்னு காங்கிரஸ் பார்வையிலிருந்து பார்த்தா அது அவர்களை அவமரியாதை செய்வது போல அவங்க நினைக்கிறாங்க. இதுதான் இந்த இழுபறிக்கு காரணம். ஆனால் ஒட்டுமொத்த இந்தியாவையும் மனசுல வச்சுதான் ஸ்டாலின் முடிவெடுக்க வேண்டிய கட்டாயம். தமிழ்நாட்டுல காங்கிரஸ் 8க்காவது தகுதியா அப்படிலாம் கேட்கலாம், அதை பத்தி பல மணி நேரம் விவாதிக்கலாம். விவகாரம் தமிழ்நாடு காங்கிரஸோடு சம்பந்தப்பட்டது மட்டுமல்ல, இந்தியா கூட்டணி என்று வருகிற போது சிக்கல்கள் வரும் என்று எதிர்பார்க்கப்பட்ட மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், பீகார்ல கூட மிக சுமூகமாக காங்கிரஸ் சந்தோஷப்படுகிற அளவுக்கு, ஆம் ஆத்மியால் டெல்லியிலும் சந்தோஷப்படுகிற அளவுக்கு இடங்கள் முடிவான நிலையில தமிழ்நாட்டுல இந்த இழுபறிங்கிறதே அந்த இந்தியா கூட்டணிக்கு ஒரு சின்ன ஒரு சங்கடத்தை கொடுக்கும். சோ எனக்கு தெரிஞ்சு ஸ்டாலின் அதே 9 தொகுதிகளை கொடுப்பாருன்னு தான் நினைக்கிறேன். சோ அங்கே இழுபறிக்கு வாய்ப்பு இல்லை. இழுபறிகள் ஓரளவு முடிஞ்சிடுச்சுன்னாலே அதிமுக சொல்லிக்கிட்டு இருந்தது இல்லையா மெகா கூட்டணி, அதற்கான வாய்ப்பு குறைவு.